நம்மளுக்கு ஆழம் இயற்கை அப்படின்னு சொல்லி தட்டுவடை செட்டு போட்டுருக்குறேங்க. தாரா ரோட்டில் விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் ரெண்டு வருஷமாக ஆச்சுங்க வச்சு. எல்லாமே இயற்கையான முறையில் பண்ணுறாங்க. எல்லாமே பச்சை காய்கறிகள் எல்லாமே. தட்டுவடை செட்டு தட்டுவடை செட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஐட்டம் இருக்குது. முட்டை செட்டு, பூண்டு செட்டு, தக்காளி செட்டு, அப்பளம் செட்டு, நொறுக்கல், முட்டை நொறுக்கல், கரம், முட்டை கரம், ஒரு ஒரு பத்து ப பன்னெண்டு ஐட்டம் போட்டுட்ருக்குறாங்க. எல்லாமே சுகாதார முறையில் ப பச்சை காய்கறிகளை வச்சு தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சாயங்காலம் வந்து ந- நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்குங்க. ஒம்பது ஒம்பதரை ஆயிரும், ஒம்பது வரைக்கும் இருக்குது. நம்மளோட த தட்டோட பார்சல் நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. இல்லாமல் அதெல்லாம் தேங்காய் பால் வச்சுருக்குறேங்க. சத்தானது வைங்களேன், எல்லாருமே குடிக்கலாம். அது சுகர் இருக்கிறவங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்லாம். இல்லாமல் பசங்க எல்லாமே, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாமே விரும்பி வந்து சாப்பிட்றாங்க. இந்த நொறுக்கல் வந்து பார்த்திங்கன்னா Vellakovil three sixtyயில் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஃபேமஸ் ஆச்சுங்க.